வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 24/2/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் காய்கறி நிலவரம், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு போட்டிருக்கிறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனல் நேம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய காய்கறி பதிவுக்கு போயிடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 450 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 300 to 450ங்க. ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 25, 30 வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. முருங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு போதிய வரத்து இல்லைங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காயாக இருந்தால் 400 to 500ங்க. ஒரு கிலோ 20 to 25 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய்ங்க, புடலங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா தெளிவான புடலங்காயாக இருந்தால் 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 10 to 15 வரைக்கும் விற்பனையாக இருக்குது. சுரைக்காய் கட்டு 50 100ங்க. சுரைக்காய் வந்து கடும் வீழ்ச்சிங்க. பாகக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 700 ரூபா வரைக்கும் பாகற்காய் விற்பனை ஆச்சுங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா விலை குறைஞ்சிருச்சுங்க. ஒரு 12 மணிக்கு கேட்டால் 500 ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபா ரேட்டில் ஆவரேஜ் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி தான் மார்க்கெட்டில் ஹைலைட்டுங்க. 25 கிலோ மூட்டை வெறும் 50 ரூபாய்ங்க. இன்றைக்கி 50 ரூபா அதிகபட்ச விலை. 100 ரூபாய்க்கு ஒரு சில மூட்டை விற்பனை ஆகிருக்குதுங்க. 50 100ங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ எடை கொண்ட பை 100, 200, 300. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. 100 ரூபாய்ங்கிற ஃபஸ்ட்டு குவாலிட்டி டாப் பூண்டு ஒரு கிலோ 100 ரூபா தானுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் 70 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பந்தல் தக்காளி எல்லாமே 170, 80 வரைக்கும் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 3 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப கட்டின் சைஸிற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் விற்பனையாகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா 28 ரூபாயிலிருந்து 48 ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனையாகுதுங்க. வெண்டைங்காய்ங்க 15 to 16 kilo கொண்ட பை இன்றைக்கி வெண்டைக்காய் சற்று விலை உயர்வுன்னு சொல்லாங்க. ஆவரேஜாக வெண்டைக்காய் 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
ஒரு சில பை தெளிவாக இருந்தால் 550க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 300 டு 400 ரூபா வரைக்கும் கொத்தவரங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க 25 கிலோ எடை கொண்ட கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் 100 ரூபாயிலிருந்து 200, 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 300 டு 400, 400 ரூபாய்ங்கிறது ஒரு சில பை தெளிவான அளவு ஃபஸ்ட்டு குவாலிட்டி காய் இருந்தால் 400 ரூபாய்ங்க. அப்புறம் நார்மல் பொரியல் தட்டை எல்லாமே 300 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் கிலோ வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்து எலுமிச்சம்பழம் 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க 20 கிலோ எடை கொண்ட பை பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபா ரேட்டில் வந்து வெள்ளரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் 25 கிலோ எடை கொண்ட வெங்காயம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயமாக இருந்தால் பை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயம் வரத்து அதிகம், விலை வந்து சின்ன வெங்காயம் வீழ்ச்சியாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 42 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் அதிகபட்ச விலை 200 ரூபாய்ங்க. கீழே பார்த்தீங்கன்னா 100, 150க்கு அரசாணிக்காய் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் 100 கிலோ 50 கிலோ மூட்டை 100 டு 300 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. 250 ரூபா நார்மல் ரேட்டுங்க பூசணிக்காய். காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 150க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200, 250க்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு 17 ரூபாயிலிருந்து 32 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 20 கிலோ கொண்ட பை 300 டு 450 வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா கழிச்ச செகண்ட் குவாலிட்டிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுன்னு கேட்டிருந்தீங்க. 40 கிலோ பை 200 ரூபா ரேட்டுக்கு விற்பனை ஆகுதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வரும் அனைத்து பதிவுகளையும் அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வீட்டிலிருந்தே விலை நிலவரம் தெரிஞ்சுக்கோன்னு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான அப்டேட்.